அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இப்போ வந்து அகத்தின் அழகுனா முகத்தில் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகத்தின் வந்து மனசுக்குள்ள, முகத்தில் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கோபமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க. கோபமாக தானே நம்ம ஒருத்தவங்ககிட்ட பேசணும்னா பேசுவோம். ஒருத்தவங்க மேலே கோபமாக இருந்தால் அப்போ கோபத்தில் தானே பேசுவோம். அப்போ அவங்களுக்கு பார்க்கவே தெரியும்ல. கோவமா பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசும்போதே அவங்க முறைச்சிட்டு தானே நிற்பாங்க. அப்போவே நமக்கு தெரிஞ்சிடும்ல கோவமா இருக்காங்களா இல்லையான்ட்டு. இப்போ வந்து நம்ம யார்கிட்ட பேச போனாலும், அவங்க யாருமே நம்மக்கிட்ட பேச வந்தாலும் அவங்க முகத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் அவங்க எப்படி கோவமா இருக்காங்களா இல்லை நம்ம வந்து அவங்கக்கிட்ட பேசினா அவங்களுக்கும் தெரியும் நம்ம வந்து கோவமா இருக்கோமா இல்லையா. ஏன்னா நம்ம முகத்துலேயே அந்த அந்த நம்ம கோவமா இருக்கிறது, நம்ம சேடாக இருக்கிறது எல்லாமே தெரியும். அதை அப்போவே அவங்க சொல்லி வச்சுட்டாங்க. அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்க.